வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் த துவக்கத்திலேயே தகர்க்கப்பட்ட அமெரிக்காவின் இரட்டை கோபுரத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி காலையில் நியூயார்க் நகரத்தில் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்கவுங்க வேலையில் எல்லோரும் பரபரப்பாக இருந்துக்கிட்டு இருக்கும்போது நூற்றி பத்து மாடி கொண்ட உலக வர்த்தக கட்டிடத்தில் திடீர்னு விமானம் மோதி விபத்து ஏற்படுது. அதை பார்த்த எல்லோருக்குமே அதிர்ச்சி. விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கட்டிடத்தில் மோதி விபத்துக்குள்ளாயிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அடுத்த கட்டிடத்திலும் இன்னொரு விமானம் மோத, அப்போ தான் இந்த விபத்தை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு புரியுது, இது விபத்து இல்லை, இது பயங்கரவாதிகளின் செயல்னு புரியுது. இரட்டை கோபுரம் இரண்டுமே பற்றி எரியுது. அந்த கட்டடத்துக்குள்ளே இருந்தவங்க எல்லாமே எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் தங்களுடைய உயிரை எப்படியாவது காப்பாற்றிக்கணும்னு மாடியிலிருந்து குதித்து நிறைய பேர் இறந்து போனது தான் பெரிய சோகமான நிகழ்வு. இந்த தாக்குதலை பார்த்துட்டு என்ன நடக்குதுன்னு புரியாமல் அதிர்ச்சியில் இருக்கும்போதே அமெரிக்க பாதுகாப்புத்துறை மையமான பென்டகனும் தாக்குதல் தாக்குதல் நடத்தி தகர்க்கப்பட்டது. மற்றொரு விமானம் தரையில் விழுந்து எரிந்துக்கிட்டு இருக்குன்னு செய்தியை கேட்டு ஆடி போயிட்டாங்க அமெரிக்க மக்கள். இந்த தாக்குதலில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிர் இழந்திருக்காங்க, ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதிர்ச்சியிலிருந்து மீண்ட அமெரிக்கா சுதாரித்து கொண்டு உடனடியாக விசாரணையில் இறங்கியது. இந்த தாக்குதலுக்கு காரணம் தீவிரவாதி பின்லேடன் தான் தெரிய வந்தது. தெரிந்த பிறகு அமெரிக்கா பின்லேடனை சும்மா விட்டுடுமா? ஒரு வழியாக ரொம்ப கஷ்டப்பட்டு பின்லேடனை அழிச்சிட்டாங்க. ஆனாலும் ஒரு சில இடங்களில் தீவிரவாத செயல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது முற்றிலும் ஒழிக்கப்படணும். இரட்டை கோபுர தாக்குதல் நடந்து இருபத்தி மூன்று வருடங்கள் ஆகுது. இந்த தாக்குதலை யாராலும் மறக்க முடியாது. குறிப்பாக அமெரிக்காவால் இதை மறக்கவே முடியாது. வல்லரசு நாடான நம்ம நாட்டுக்குள்ளேயே வந்து இவ்வளோ பெரிய தாக்குதலை நடத்திட்டாங்களேன்னு அவங்களுக்கு தன்மான பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் அவங்க என்றைக்குமே மறக்க மாட்டாங்க. நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற சண்டையில் அப்பாவி மக்கள் தான் செத்து போனாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.